Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரியான பதிவுகள் கொடுத்து. என்னன்னா, நகை அடகு போகுது, அடகு போகக்கூடிய நகையை மீட்க முடியறதில்ல அப்படின்னு நிறைய பேர் சொல்றது உண்டு. நகை அப்படின்னும் போது அதை நாம பத்திரமா பராமரிக்கணும். ஒரே குடும்பத்துல நாம நகையை மாத்தி மாத்தி அம்மா பொண்ணு, அக்கா தங்கச்சி, அம்மா அதாவது மாமியார் மருமகள், இப்படி நகைகளை மாத்தி மாத்தி போட்டுக்கக்கூடிய சூழல் வந்தாலும் அதை முறையாக கழட்டி முறையாக அதை சுத்தம் செஞ்சு ஒருத்தர் போட்டுட்டு அடுத்தவங்க போட்ட நகையை மீண்டும் நாம போடும்போதும் அதே மாதிரி சுத்தம் செஞ்சுதான் நாம போட்டுக்கணும். இந்த அப்படியே எடுத்து போட்டுக்கோ, இந்த உன்னுடைய நகையை எனக்கு கூட நான் போட்டுக்கிறேன் அப்படின்றது அப்படி அப்படியே எடுத்து மாத்துறதை காட்டிலும் அதை சுத்தப்படுத்தி போட்டுக்கிறது ஆரோக்கியமான விஷயமும் கூட. சரிங்களா? இப்போ நகை அடகு போகுது அப்படின்னு சொன்னா நாம அடகு வைக்கக்கூடிய சூழல் உருவாகுது அப்படின்னா கூடுமான வரைக்கும் நகை அடகு போகாமல் நாம ஒரு பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு யோசிக்கணும். அந்த மாதிரி அடகு வைக்கக்கூடிய அந்த சூழல் உருவாகும் பட்சத்துல இப்ப அவசியம் அடகு வச்சுதான் ஆகணுமா, ரொம்ப அவசரமா அடகு வைக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது ரொம்ப தேவையா அப்படின்னு பாருங்க. ஆமா, அடகு வச்சாதான் இந்த பிரச்சனையை சமாளிக்க முடியும் அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? அப்போ கண்டிப்பா நாள் அந்த கேலண்டரை பாருங்க, நாள்காட்டிய பாருங்க. அந்த நாள்காட்டியில அன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையாக இருக்கும் பட்சத்துல நகை அடமானம் வைக்கிறது அப்படின்றது தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி அன்னைக்கு ஏதாவது விசேஷமான நாள், சஷ்டி, அமாவாசை, கிருத்திகை, பிரதோஷம், இந்த மாதிரி ஏதாவது விசேஷமான நாள் அப்படின்னும் போதும் அடமானம் வைக்கிறது அப்படிங்கறத தவிர்க்கணும். இன்னும் கூடுதலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அன்றைய தினம் அப்படின்னும் போது நீங்க பிறந்த ஒரு தினமாக இருக்கு, அதாவது நீங்க ஒரு செவ்வாய்க்கிழமை பிறந்தீங்க, இல்ல புதன்கிழமை பிறந்தீங்க, இல்ல வெள்ளிக்கிழமை பிறந்தீங்க அப்படின்னும் போது நீங்க பிறந்த தினமாக இருந்தாலும் கூட, அன்றைய தினம் பிறந்த தேதியாக இருந்தாலும் கூட அடகு வைக்கிறது அப்படிங்கிறத கொஞ்சம் தவிர்க்கணும். எவ்வளோ விஷயம் பார்த்துதான் ஒரு நகையை அடகு வைக்கணுமா அப்படின்னும் போது இதையெல்லாம் நாம பார்த்தா நாம அடகு வைக்கக்கூடிய நகை அப்படிங்கிறது மீட்கக்கூடிய சூழல் சீக்கிரமே நமக்கு உருவாகும். ஏதோ எடுத்தோம் கவுத்தோம் டக்குன்னு வைக்கணும், அடகு வைக்கணும், பணம் வேணும் அப்படின்னு நினைக்கும் போது நாள் கிழமை இதெல்லாம் பார்க்கல அப்படின்னும் போது நமக்கு அந்த நகையை மீட்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது கொஞ்சம் தாமதமாகும், வேற ஒன்றும் கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம், நகையை அடமானம் வைக்கிறதுக்கு முன்னாடி பைரவர் நம்ம மனசு நினைச்சுக்கணும். பைரவா, இந்த நகையை நான் இப்போ அடமானம் வைக்கக்கூடிய சூழல்ல இருக்கேன், இந்த நகையை நான் அடமானம் வைக்கிறேன், இதை சீக்கிரமே எனக்கு மீட்டு தரக்கூடிய பாக்கியத்தை நீ தான் தரணும் அப்படின்னு நாம பைரவரையும் மனசு நினைச்சிட்டு நம்மளுடைய குலதெய்வத்தையும் மனசு நினைச்சிட்டு நம்ம நகை அடமானம் அப்படிங்கிறத விற்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதே மாதிரி நகை அடமானம் வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னா ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் பைரவரை நாம ஆலயம் தேடி போயிட்டு ஒரு கை முந்திரிய வச்சுட்டு இந்த நகையை மீட்டுறதுக்கான சூழலை உருவாக்கி கொடு அப்படின்னு நாம வேண்டிக்கிறதும் ரொம்பவே நல்லது. தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி காலங்கள்ல நகையை அடமானம் வச்சுட்ட பிறகு வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி இதையெல்லாம் நாம பைரவரை போய் நாம பார்த்து ஒரு நெய் தீபம் ஏத்திட்டு ஒரு கை முந்திரியை வச்சுட்டு நாம வந்தோம் அப்படின்னு சொன்னாலும் நகை அடமானம் அப்படிங்கிறது நமக்கு மீண்டும் வராது. அடகு வச்ச நகையை நாம மீட்டுடுவோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நாம நகை அடமானம் வைக்கக்கூடிய அந்த நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா தேய்பிறை நாட்களாக இருந்ததுன்னா பரவாயில்ல. வளர்பிறையில நாம நகை அடமானம் வைக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் அது மீண்டும் மீண்டும் வைக்கக்கூடிய அடமானம் வைக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகலாம். அதே மாதிரி நாம நகை அடமானம் வைக்கக்கூடிய அந்த சூழல் அப்படிங்கிறது குளிகை காலத்துல அடமானம் வச்சாலும் இதே மாதிரி திரும்ப திரும்ப அடமானம் வைக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது உருவாகும். இப்படி நகை அடமானம் வைக்கிறது அப்படிங்கிறது எளிமையாக சொல்லிட்டாலும் இந்த மாதிரியான நாட்களை எல்லாம் பார்த்து நாம சில விஷயங்களை எல்லாம் செய்யும்போது நம்ம பெரியவங்க சொன்ன மாதிரி நாம பெரிய துன்பங்கள்ல போய் நாம சிக்கிக்க மாட்டோம். இதுதான் சரிங்களா? இன்னைக்கு நகை அடமானம் அதை பத்தி சொல்லியிருக்கேன். கடவுள் ஆசீர்வாதத்துல யாருக்கும் நகை அடமானம் போகக்கூடிய சூழல் உருவாக கூடாது. இருந்தாலும் குடும்பம்னா 1000 பிரச்சனைகள் இருக்கதான் செய்யும். ஒருவேளை அடமானம் வைக்கக்கூடிய சூழல் உருவாச்சு அப்படின்னு சொன்னா இந்த ஒரு விஷயத்த பண்ணுங்க. அதாவது நான் சொன்ன இந்த விஷயங்களை எல்லாம் மனசுல பதிய வச்சுட்டு நகை அடமானம் அப்படிங்கிறத வைக்கிறதுக்கு பாருங்க. நகையை வந்து நீங்க ஒரு மாசம், 2 மாசம், ஒரு 3 மாசத்துல நீங்க மீட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா மீட்கப்பட்ட நகை அப்படிங்கிறத உடனே எடுத்துட்டு வந்து போட்டுறாம அதை சுத்தப்படுத்திட்டு, அதாவது அடகு வச்ச நகையை மீட்டு வீட்டுக்கு வந்ததும் அதை சுத்தப்படுத்திட்டு அதை கல்லுப்புல ஒரு 2 நிமிஷம் வச்சு எடுத்துட்டு அதற்கு பிறகு பூஜை அறையில வச்சு எடுத்துட்டு நீங்க போட்டுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதற்கு பிறகு நீங்க எப்ப கோயிலுக்கு போனாலுமே அங்க அபிஷேகம் பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னு சொன்னா இந்த சொர்ணாபிஷேகம்னு பண்ணுவாங்க இல்லையா, பக்தர்கள் கிட்ட நகைகள்லாம் வாங்கி சுவாமிக்கு சாத்திட்டு அபிஷேகம் பண்ணிட்டு மீண்டும் அந்த நகையை எடுத்து நம்ம கிட்ட தருவாங்க இல்லையா. அந்த மாதிரி சொர்ணாபிஷேகத்துக்கு உங்களுடைய நகைகளை கொடுத்தாலும் திருமாங்கல்யம் தவிர மோதிரமோ செயினோ வளையலோ எதுவாக இருந்தாலும், வெள்ளியோ வெண்கலமோ தங்கமோ எதுவாக இருந்தாலும், ஐம்பொன் எதுவாக இருந்தாலும் அதை நீங்க சுவாமிக்கு அபிஷேகத்துக்கு தரீங்க அப்படின்னு சொன்னா சுவாமிக்கு அபிஷேகம் செஞ்ச பிறகு உங்ககிட்ட வரக்கூடிய அந்த நகை அப்படிங்கிறது நிரந்தரமாக உங்ககிட்டயே தங்கிடும். மேன்மேலும் உங்களுக்கு நகையும் சேரும். சரிங்களா? இந்த தகவல் புதுமையான தகவலா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.